கண்ணுக்கு மையழகு, சொர்ணாவுக்கு பொய்யழகு. பேர் இருக்கு.
அட பேதியில போவீங்களா? டே டே இந்தா எந்திரி, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க?
ஏன் சூட இந்த உலகம் நம்மளை ஏத்துக்கிறோமா?
ஏன் ஏற்றுக்கிறாது?
ம்,
ஆனால் ஏற்றுக்கணும். காதல் கண் இல்லை.
இப்படியா சொல்லுறீங்க?
ஆ
எல்லாரும் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, இப்போ நீங்க ஏத்துக்கிறீங்களாக்கு?
ஆ நான் ஏமாற்ற மாட்டேன்ல.
ஓ, நீங்க ஏமாத்த மாட்டீங்களா?
ஆ ஆ
ஆம்பளை பசங்க கூட இப்படித்தான் சொல்லுவாங்க. சில வேலை பிடிச்சோன்னா கழட்டி விட்டுட்டு போறது.
அந்த மாதிரி பையனா நான் இல்லை.
ஆ, இல்லை உங்களை பார்த்தா டவுட்டா இருக்கு, அதுக்குத்தேன்.
நான் காலம்புறம் பார்த்துக்கிருவேன். அந்த மாதிரி பையனா இல்லை நான்.
திடீர்னு என் மேல உங்களுக்கு என்ன லவ்?
அதான் உன் கண்ணு, உன் மூக்கு.
என் கண்ணு மேலையா?
ஆ
கண்ணு மேல லவ் பாரு தெரியலையே, டவுட்டா இருக்கே.
அப்படியே தெரியுது. கண்ணு, வாய், அந்த பேசுறது.
ஆ, கண்ணு வாயா?
ஆ, ஒரு ஒரு பேச்சுக்கும் ஒரு ஒரு இதுக்கும்
ம், இருந்தாலும் டவுட்டா இருக்கு எனக்கு.
என்ன டவுட்டாக இருக்குது?
ம்,
கண்ணுக்கு மையழகு, சொர்ணாவுக்கு பொய்யழகு.
என்ன சொல்ல கொஞ்சம்?
ஆமாம், அப்புறம் என்ன செய்ய?
ம்
ஆமாம், மைண்டு தனி மைண்டு.
ம், ஹாப்பியா?
ஆ ஆ ஆ எனக்கு எனக்கு நிறையா பேர் இருக்கு.
ம், ஏன் சுட உனக்கு இந்த பேர் தான் இருக்கா, வேற பேர் வைக்கலையா?
அட பேதியில போவீங்களா? டே டே இந்தா எந்திரி, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? நான் பேங்குக்கு தானே போயிட்டு வந்தேன்.
ஆத்தா கண்ணில் தூசி விழுந்துருச்சு.
அதுக்கு என்ன கண்ணுல தூசி விழுந்தா நீ கையை வச்சு எடு, அதுக்காண்டி அவனை வச்சு ஏ உன்னை ஊத சொல்லி நாங்க வர சொன்னோமா இங்க?
ம், என்ன ஊதுனேன், அதுதான் கண்ணில் மண்ணு
அப்படின்னு ஒன்றும்
ஆ என்ன மண்ணு விழுந்துச்சு?
விழுந்துச்சு. என் சட்டை எடுத்து கொடுப்பான்னு சொன்னேன்.
அப்படின்னு சொன்ன கண்ணில் மண் விழுந்து எடுத்து
இதுதான்
பேங்குக்கு போயிட்டு வரக்குள்ளே குட்டிகள்ட்டா பண்றீங்களே.
விட்டேன். அப்படி ஒன்றும் நடக்கலை, நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி.
என்ன நடக்கல?
கண்ணில் லைட்டா மண்ணு விழுந்துருச்சு, லைட்டா
ஆ
என்ன நடக்கணும்னு நினைக்கிற?
ஊதி கொடுப்பான்னு சொன்னேன். இது ஒரு கலகமா?
அது கண்ணில் மண் விழுந்துச்சுன்னு சொல்லிச்சு, அதை எடுத்து விட்டேன்.
மண்ணு விழுந்தா கையில வச்சு இப்படி இது பண்ணு, ஓ வாயை கொண்டு போய் கண்ணுல வைக்கிற.
நான் அப்படி எதுவும் பண்ணலை.
ஆ
வேணா கேளுங்க உங்க மகள்கிட்ட.
லைட்டா கண்ணு விழுந்து வந்துருச்சு,
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அதுக்கு லைட்டா எடுத்து கொடுப்பான்னு சொன்னேன்.
இல்ல பேசாம இருக்க மாட்டையா? இருப்பையா இருக்க மாட்டையா? நீ ராகுல் ஃப்ரெண்டு தானே?
ஆமாம்.
நீ ரா ஆமாவா?
ஆ
இரு, நான் அந்த ராகுலை வர செய்வா.
ஆ, தேவையில்லாம வேலை பார்க்காத,
ஏச்சி சும்மா ஆட. ஹலோ ராலு, உன் ஃப்ரெண்டு இங்க இந்த வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாரு. நீ மொத வா, மொத இங்க வந்து பாரு, வா பழக்குன்னு வா. மண்ணு விழுந்து எதுக்கு பேச?
சொல்லலை, நமக்குள்ளே பேசி முடிச்சுக்கிறோம். எது இது என்னக்கா ம மண்ணு தான் விழுந்துச்சு, அதான் தொ தொடச்சிடுன்னு சொல்கிறேன்.
என்ன பேச? மண்ணு விழுந்துச்சுன்னா தகச்சி மண்ணு விழுந்துரு
அதுதான் தொடச்சி விடுப்பான்னு சொன்னேன்.
ஆ
சொல்லி துடைக்க ஒரு ஆளா? எந்த ஊர்ல தான் மடியில படுத்துக்கிட்டு கண்ணு தொடச்சாங்க?
அப்படி எதுவும் நடக்கலை, நீங்கள் தப்பாகவே புரிஞ்சிருக்கீங்க.
தப்பாலாம் புரியல.
என்னை பற்றி ராகுல்கிட்ட கேட்டு பாருங்க. ஆ வரட்டும்.
ராகுல்கிட்ட கேட்கத்தானே இப்போ போன் அடிச்சிருக்கேன், இப்போ வரவே இல்லை. உன்னை பத்தி தப்பா நினைக்கல.
தப்பா நினைக்கிறீங்க? ஏன்
உங்க அலங்காரமும் உங்க ஆரவாரையும் பார்த்தாலே அப்படித்தான் எனக்கு தோணுது.
ஏன் அலங்காரமா?
எத்தனை நேரம் பேங்க்கு போயிட்டு வரக்குள்ள இந்த அநியாயமா இருக்கே.
என்ன சித்தி, என்ன சொன்னா? உங்க அம்மா குடிச்சிட்ட போல, நகை கிடச்சிருச்சா?
என்ன சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்னடா சொல்லி வச்ச?
நான் என்ன சொல்லி வச்சேன்?
ரொம்ப நகையை நகையை கொண்டு போனீங்களாம்ல?
யார் கொண்டு போனது?
இந்த பிள்ளை சொன்னுச்சு. ஏன் கலாண்டு போனேன் ஊர் பிள்ளாம் சொல்லிட்டு இருந்துச்சு,
ஆ
ஏல உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பேச்சு தானே. நீங்களை கலாணி பட்டம் சத்திரதான் பேச்சால.
எப்படி? ம்
நான் என்ன நகையை கலாண்டால போனேன்? பேங்குக்கு தானே கொண்டு போய் அது எவ்வளோ வந்திருக்கு என்னன்னு சரி செய்யத்தானே பார்க்க போனேன்.
ஊர் பிள்ளாம் சொல்லிட்டு இருந்துச்சு அது. இப்போ
என்ன
இந்தால நீ என்னை நான் என்ன பேங்குக்கு போயிட்டு வரக்குள்ளேயே என்னை கடைசியில் நகையெல்லாம் கலாண்டுட்டு போயிட்டோம் கூ கூண்டு அங்கேருந்து வரையிலேயே கேட்குறாங்களே என்னைய.
என்ன கேட்காங்க?
ஏழை என்னை இப்படி அசிங்கப்படுத்துற?
ஆ,
நான் இப்ப நீ அங்கே அங்கே நான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து பெட்டுக்கு கீழே தாமல வச்சிருக்கிறேன்.
வெட்டிக்கிறேன்.
அதுக்குள்ளேயே இங்கே போயிட்டு வரக்குள்ளேயே இவனோட சேர்ந்து கண்ணுக்குள்ள மண்ணு விழுந்திருக்குது, தூசி விழுந்துருக்குன்னு சொல்லிட்டு அவனை கொண்டாந்து உன் கண்ணுக்குள்ள வைக்கிறியே, பாக்குறவங்க என்னெல்லாம் நினைப்பாங்க?
அதை விட சுத்தி பேய்க்கு என்ன கூப்பிட்ட? என்ன பண்ணுச்சு?
டே உன் ஃப்ரெண்டு தானே அவன் வந்து இந்த பிள்ளைக்கு என்னமோ தூசி பட்டிருக்குன்னு சொல்லிட்டு கண்ணுல வந்து இப்படி
ஆமா, என்ன பண்ணா?
எடுத்து விடுன்னு சொன்னப்பா.
கிட்ட வாயை கொண்டுட்டு போறேன். அப்படி இவங்க ரெண்டு பேரும் போற போக்கு பார்த்தா எனக்கு சரியில்லை. உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை கூப்பிட்டு மரியாதையா சொல்லணும்னு சொல்றேன்.
என்ன பண்ணா அப்படி?
கண்ணுக்குள்ள தூசி விழுந்து ஏன் எடுத்து விடுவோம்?
தூசி விழுந்துருச்சு, எடுத்து விடுப்பான்னு சொன்னேன்.
கை இல்லையா உனக்கு?
ஆ, பக்கத்துல யாருமே இல்லையா?
ஆம்பளை பையில தான் சொல்லணுமா?
பக்கத்துல யாருமே இல்லையா?
ஏ ஏ அது சொன்னாலும் உனக்கு அறிவு இல்லையா?
இவனே கூப்பிட்ட?
அவங்க தப்பாவே புரிஞ்சிருக்காங்க மாப்பிள்ள. கண்ணு தூசி விழுந்துச்சுன்னு சொன்னாங்க, அதை தொடச்சி விட்டு.
கண்ணு
படுத்துக்கிட்டே ப எடுக்குது தூசி, மடியில படுத்துக்கிட்டு இப்படியா செய்வாங்க?
அப்படி ஒன்றும் நடக்கல மாப்பிள்ள, அவங்களாம்
அப்படிலாம் இல்லை,
ஏ
சொன்னா நீனு இப்படி
ஒன்று.
மற்ற பேர் நான் வந்தாப்புல வேற
பண்ணலாமா?
வேற கேளு, உன்
சத்தியமா இல்லடா,
யாருனாலும் வந்தா என்ன செய்வ?
தங்கச்சிட்டே கேளு.
சொன்னா இதெல்லாம் பண்ணலாமா?
சத்தியமா இல்லை.
பக்கத்துல யார் யாரும்
ஏய்
லைட்டா தூசி விழுந்து அதை
இல்லையா?
இல்லைன்னு சொல்லாத, என் கண்ணார பார்த்துதான்
எடுத்து விடுப்பான்னு சொன்னேன்.
ஆ,
அவனை வந்து முதுகுல ஒரு வப்பு வச்சேன்.
எங்க அம்மாக்கு மனநிலை சரியில்லைனே. ஆனா ஒரு லூசுனா நீ ஒரு லூசானே.
ம்
நான் ஒரு ருசா?
பாத்தியா, பெத்ததாயே மனநிலை சரின்றது நான்
நீனே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற,
ஏய்
கிறுக்கா பிடிச்ச
தங்க
இருப்பா, நம்ம
அலையிறேன்.
தங்கச்சி சொல்றத நம்ப மாட்டேங்கிற.
ஆ
இருப்பா, நம்ம
ஏய்,
இல்ல கிறுக்கா எனக்கு
தப்பா தான்ப்பா சொல்லுவாங்க.
சுத்தி பார்த்துட்டு நினைச்சுடா, அதான் நான் போன் அடிச்சு கூப்பிட்டு சொன்னியா.
எங்களையும் சங்கட்டமா உண்டாக்கிட்டியாக்கு.
அப்படியா இருந்துச்சு. லைட்டா தூசி விழுந்து எடுத்து
என்ன சங்கட்டமா
ஆ,
விடுப்பான்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
உண்டாக்குற?
ஒரு ஏமாத்துனேன், அது நல்ல நாளா பிராடு பேசு. லைட்டா தூசி விழுந்துருச்சு,
சரி, நீ ஏதாவது பார்த்துருப்ப போல. என்ன பண்றது இப்ப?
அது ஒண்ணும் இல்லை.
நான் பார்த்தது என் கண்ணு பொய்யாடா?
ஏழு லைட்டா தூசி விழுந்துருச்சு.
இவன் எதுவும் அப்படி பண்ண மாட்டான் சத்தி.
இல்ல என் கண்ணு மற்ற பேர் பார்வைக்கு எப்படி இருக்கு?
இருனே
நான் கண்டி ஒரு வப்பு வச்சுட்டேன், மற்ற பேர் வந்தாலும்
ஒரு நிமிஷம் இரு. லைட்டா தூசி விழுந்துச்சா தம்பி அதை எடுத்து விடுப்பா அப்படின்னு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை.
என் பக்கத்துல வேற யாரும் இல்லையா?
தூசி விழுந்தா உன் கையை வச்சு நீ இப்படியே தொட வேண்டியதா?
நீயே எடுத்துருக்கலாம்ல.
அவங்க நல்ல மனநல ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும்.
போய் சேர்த்து விடுப்பா மென்டல் ஆஸ்பத்திரியில.
ஏன் நாங்கள் பெத்ததாய் வந்து மனநல ஆஸ்பத்திரி இப்படி சொன்னா
உன்னையே சேர்க்கணும் இப்ப.
ஆ
எதுக்கு இந்தா அந்த லூசை போய் சேர்த்து விடு.
நீ தான் பண்றது சரியில்லையா.
நான் என்ன நான் பண்ணேன்ப்பா?
எல்லாமே.
நீங்க தப்பு பண்ணாதவங்க தான் போன் போய் செய்யலாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ
நான் எந்த போன
அது
ஆ.
நான் தான் போனாலா ஆளான்னு சொல்லி.
அதுக்குதான் நாங்கள் சொன்னது.